ஏழை மற்றும் நடுத்தர வசதியுள்ள மக்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத சில உணவுகளை உலகின் சில பெரும் பணக்காரர்கள் சாப்பிடுகின்றனர். சாப்பிட்டால் அரை வயிறு கூட நிறையாத அந்த உணவுகள் ஒவ்வொன்றும் பல ஆயிரங்கள் முதல் பல லட்சங்கள் வரை விலை போகின்றன. அந்த உணவுகள் என்னென்ன, ஏன் அவற்றுக்கு மலையளவு விலை உள்ளது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். அல்மாஸ் கேவியர். இன்றைக்கு இதுதான் உலகிலேயே மிக அதிக விலையுள்ள உணவு. ஒரு கிலோ அல்மாஸ் கேவியரின் விலை சுமார் முப்பது லட்சம் ரூபாய். இந்த மீன் முட்டைகள் விலை உயர்ந்ததாக இருப்பதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. முதலாவது, இந்த மீன் முட்டைகள் ஈரானியன் பெலுகா எனும் அரிய வகை மீனிடமிருந்து மட்டுமே பெற முடியும். கடலில் எவ்வளவுதான் சுற்றினாலும் ஈரானியன் பெலுகா மீன்களை காண்பது மிக மிக அரிது. இரண்டாவது, அப்படியே இந்த ஈரானியன் பெலுகா கிடைத்தாலும் அதனிடமிருந்து முட்டைகளை எடுப்பதற்கு அது அறுபது முதல் நூறு வயதை அடைந்திருக்க வேண்டும் என்பது இந்த மீன் முட்டை உணவை இன்னும் அரிதானதாகவும் விலை உயர்ந்ததாகவும் மாற்றுகிறது. அல்மாஸ் கேவியர் எனும் இந்த மீன் முட்டை உணவு பண்டைய பெர்சியாவிலிருந்து உருவானது. ஆனால் இதனை ரஷ்யர்கள் ஆடம்பர உணவாக மாற்றினர். யுபாரி மெலன். யுபாரி மெலன் என்பது ஜப்பானின் ஹொக்கைடோ தீவில் உள்ள யுபாரி எனும் நகரில் விளைவிக்கப்படும் ஒரு வகை கிர்னி பழமாகும். ஒரு யுபாரி கிர்னி பழத்தின் விலை சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக உள்ளது. யுபாரி கிர்னி பழங்கள் அவற்றின் நுணுக்கமான சாகுபடி செயல்முறையின் காரணமாக விலை உயர்ந்ததாக உள்ளன. இதில் கைமுறையாக செய்யப்படும் மகரந்த சேர்க்கை, கிர்னி பழங்களின் சரியான வடிவம் மற்றும் இனிப்புத்தன்மையை உறுதிப்படுத்த மசாஜிங் மற்றும் ஷேடிங் போன்ற செயல்முறைகள் அடங்கும். மேலும் இப்படி பார்த்து பார்த்து வளர்க்கப்படும் இத்தகைய கிர்னி பழங்கள் பெரும்பாலும் ஏலங்களில் விற்கப்படுகின்றன. இது இப்பழங்களின் விலையை பல ஆயிரங்களில் விலையேற்றி விடுகிறது. Bluefin tuna. Bluefin tuna எனும் மீன் ஜப்பானிய மீன் சந்தைகளில் மிகவும் பொக்கிஷமான மீன் உணவாகும். இது அனைத்து வகையான டியூனா மீன்களை விட அதிக கொழுப்பு உள்ளடக்கம் கொண்டதால் இது விலை உயர்ந்ததாக உள்ளது. இந்த மீனின் அரை கிலோ விலை சுமார் இரண்டரை லட்சம் ரூபாய். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜப்பானில் சுமார் இருநூற்று முப்பத்தி ஐந்து கிலோ எடையுள்ள ஒரு ப்ளூஃபின் டியூனா மீன் கிடைத்தது. அது கிட்டத்தட்ட ஆறு கோடியே எழுபது லட்சம் ரூபாய்க்கு விற்பனையானது. மாட்சுடேக் மஷ்ரூம்ஸ். மற்றொரு விலை உயர்ந்த ஜப்பானிய உணவுகளில் ஒன்றுதான் இந்த மாட்சுடேக் காளான். இதன் அரை கிலோ விலை சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விலை போகிறது. மாட்சுடேக் காளான் செழுமையான மற்றும் சதைப்பற்றுள்ள அமைப்பை கொண்டுள்ளது. இதனை சமைக்கும் போது வலுவான மண் வாசனையை தூண்டும். குழம்பு, சூப்புகள் மற்றும் சாதம் போன்ற பல்வேறு உணவுகளில் இந்த காளான்களை பயன்படுத்தலாம். மேலும் இதனை பச்சையாகவும் சாப்பிடலாம். ஒப்பீட்டளவில் பெரிய காளான்களான மாட்சுடேக் காளான் பெரும்பாலும் ஜப்பான், கொரியா மற்றும் சீனாவில் காணப்படுகின்றன.
இந்த காளான்களின் பற்றாக்குறையே இதனை விலை உயர்ந்ததாக ஆக்குகிறது. ஐபெரிகோ ஹாம். ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகலில் ஐபெரிகோ ஹாம் என்று அழைக்கப்படும் உப்பு தடவப்பட்டு உலர்த்தப்பட்ட பன்றித்தொடை இறைச்சி விற்பனை செய்யப்படுகிறது. இதன் ஆறு கிலோ எடையிலான இறைச்சியின் விலை சுமார் நாற்பதாயிரம் முதல் மூணரை லட்சம் ரூபாய் வரை விலை போகிறது. ஐபீரியன் தீபகற்பத்தில் காணப்படும் பன்றிகளின் தொடையிலிருந்து எடுக்கப்படும் இறைச்சிகள் தான் இந்த ஐபீரியன் ஹாம். இது பெரும்பாலும் ஒரு தனி உணவாக சாப்பிடப்படுவதால் இதனை சாப்பிடுபவர் அதன் முழு சுவையை அனுபவிக்க முடியும். ஐபீரியன் பன்றிகளின் தொடையிலிருந்து இறைச்சி எடுக்கப்பட்ட பின் அதன் மீது உப்பு தடவப்பட்டு சுமார் முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு உலர்த்தப்பட்ட பின்னரே விற்பனை செய்யப்படுகிறது. ரூபி ரோமன் கிரேப்ஸ் மற்றொரு விலை உயர்ந்த ஜப்பானிய உணவுதான் இந்த ரூபி ரோமன் திராட்சை. இந்த திராட்சையின் ஒரு கொத்து எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விலை போகிறது. குண்டு குண்டாக அடர் சிவப்பு நிறத்தில் தடிமனான தோலுடன் காணப்படும் இந்த திராட்சையானது வழக்கமான திராட்சையை காட்டிலும் அளவில் பெரியது மற்றும் அதிக சாறை கொண்டது மற்றும் அதிக இனிப்பானது.